வணக்கம், நான் உங்க ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இப்போ எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மூட நம்பிக்கைகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். மூட நம்பிக்கைகள் உண்மையிலேயே மூட நம்பிக்கைகளா இல்லை அதற்கு பின்னாடி எதுவும் உண்மை இருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மூட நம்பிக்கைகளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். அது உண்மையிலேயே மூட நம்பிக்கைகள் தானா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட்டு குழந்தை பிறந்ததும் பார்த்தீங்கன்னா இடுப்பில் தாயத்து வந்து போட்டு விடுவாங்க. ஸோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தெரியாமையும் இருக்கலாம். தாயத்து இது வந்து பேய் பிசாசு அண்டாது, உங்களுக்கு நல்லது, முனி அடிக்காது, இந்த மாதிரிலாம் சொல்லி ஒரு தாயத்து அப்படிங்கிறத இடுப்புல கட்டி விடுவாங்க. ஆண்களுக்கு அருணா கயிறு அப்படிங்கிறது கண்டிப்பாக முக்கியம். ஸோ அந்த அருணா கயிறுனா என்ன எது அப்படிங்கிறத நான் அடுத்ததில் வந்து சொல்கிறேன். பட் இப்போதைக்கு இந்த தாயத்தை பற்றி பார்ப்போம். ஸோ குழந்தை பிறந்ததும் அந்த தாயத்தை வந்து இடுப்புல சுற்றி கட்டி விட்டு பத்திரமா இருந்துக்காங்க, எதுவும் வந்து உங்களை அண்டாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பயமுறுத்துவாங்க. கட்டி விட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தொப்புள் கொடி. ஸோ இன்னைக்கு நம்ம ஸ்டெம் செல்ஸ் அப்படிங்கிறத வந்து ஸ்டோர் பண்ணுறோம், அதற்கு தனியாக அமௌண்ட் அப்படிங்கிறத கொடுக்குறோம். ஃபியூச்சரில் நமக்கு எதுவும் பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டெம் செல்ஸை வச்சு அதுக்குரிய நம்ம தயாரித்து இப்போ போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஸ்டெம் செல்ஸை நம்மளோட முன்னோர்கள் ஆதி காலத்திலேயே கண்டுபிடிச்சு நம்மளோட தொப்புள் கொடியை எடுத்து அதை ரசாயனங்கள் பயன்படுத்தி பதப்படுத்தி வச்சு அதை வந்து நம்ம தாயத்துக்குள்ள அடைச்சி, ஏன்னா தாயத்துக்குள்ள அடைச்சா உள்ளே இருக்கிறது கெட்டு போகாது. ஸோ அதனால தான் அதை வெள்ளியில செய்வாங்க. ஸோ உள்ள ஒரு ரசாயனம் போட்டு அந்த வெள்ளியில உள்ளுக்குள்ள போட்டு காற்று போகாதபடி மூடி வச்சிருவாங்க. ஸோ அதற்கப்புறம் நமக்கு ஏதாவது பிரச்சனை வருது அப்படிங்கிற பட்சத்தில் அதை எடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அது அதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாமே நம்ம உடம்புக்கு தேவைப்படும். நம்ம உடம்புக்கு வரக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றலை இடுப்பில் கட்டியிருக்கும் போது அது கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு அறிவியல் சொல்லுது. ஸோ அதற்காகத்தான் அந்த காலத்தில் தாயத்து அப்படிங்கிறத வந்து வெள்ளியில செஞ்சு இடுப்புல வந்து மாட்டி வச்சாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ற ஸ்டெம் செல்ஸ் மாதிரி. ஸோ இதெல்லாம் நம்ம ஆதி காலத்திலேயே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததும் பொட்டு வச்சுருவாங்க கன்னத்துல, இந்த தாவாங்கோட்டையில மேலே திருஷ்டி படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கருப்பு கலர்ல பொட்டு வச்சுருவாங்க. இப்போ நம்ம வந்து கண்மையை வச்சு குழந்தைகளுக்கு மேக்கப் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ அந்த பொட்டு என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேரு வேங்க பொட்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ வேங்க மரத்து பால், அந்த பால் தான் அவ்வளோ சத்து இருக்கும். அதை அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை லைட்டாக கிழிச்சு விட்டு அதில் பாதரசத்தை ஊற்றி வச்சு அதில் தான் இந்த வேங்க பாலை வந்து பிடிப்பாங்க. அதற்கு பேர் பால். அதை எடுத்துட்டு வந்து அதை காய விட்டு அதில் இருந்து தான் அந்த வேங்க பொட்டு நம்ம கண்மைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா இப்போ அந்த மாதிரி அது கருப்பு கலரில் வரும். அது வந்து ஒரிஜினல். ஸோ அதை எடுத்து நம்ம கன்னத்துலையும் அந்த கை கால்களெல்லாம் வந்து வச்சுடுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அதிக அளவுக்கு பாசிட்டிவ் பவரை வந்து கொடுக்கும். பாசிட்டிவ் பவர் பாசிட்டிவ் பவருங்கிறிய அப்படின்னா என்ன அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நம்ம குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி வந்து உடம்பு முடியாமல் போகும், இந்த வேற குழந்தைகள் வந்துச்சு அப்படின்னா சீரடிச்சிரும் அப்படின்லாம் வந்து சொல்லுவோம். யார் திருஷ்டியும் படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லி இந்த வேங்க பொட்டை கன்னத்துல இதெல்லாம் வச்சு விடுவாங்க. ஸோ இது வந்து நோய் எதிர்ப்பு திறன் அப்படிங்கிறத வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நெத்தியில இந்த இந்த இடத்துலலாம் வந்து வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா இது இந்த வேங்க பால் வந்து பிரெயின்ல இருக்கக்கூடிய சில ஆக்டிவிட்டிகளை சீர் செய்ய உதவுது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதனால தான் இதை வந்து குழந்தைகளுக்கு வச்சுவிட்டு இதன் மூலியமா மூளை வளர்ச்சிகள் அப்படிங்கிறதையும் கரெக்டாக நரம்புகள் அப்படிங்கிறதையும் இதை சீர் செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிறனால தான் கன்னத்தில் வேங்க போட்டு வைப்பாங்க. ஸோ திருஷ்டி போட்டு யாரும் யூஸ் பண்ணிக்கிருந்தீங்க, அந்த கண்மையெல்லாம் யாரும் யூஸ் பண்ணிக்கிருந்தீங்கன்னா அதை வேணாம், நீங்கள் வேங்க பொட்டுன்னு கேட்டிங்கனாலே கிராமத்தில் இருக்கவங்கள்ட்ட வந்து சொல்லுவாங்க. சொல்லி வச்சிங்கன்னா கிடைக்கும். அதை வாங்கி வச்சு விட்டிங்கன்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயில்களுக்கெல்லாம் போகும்போது கருப்பு போடாத அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்ல விஷயத்துக்கு போகும்போது எதுக்குடா கருப்பு போடுற, கோயிலுக்கு போகும்போது எதுக்கு தான் அந்த கருப்பு போடுற, கருப்பு போட்டுக்கிட்டு எங்கேயுமே வரக்கூடாது, சாமிக்கு கருப்பே ஆகாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. அது உண்மைதான். என்ன ப்ரோ நீங்களே உண்மைன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? கருப்பு நிறம் எதுக்குமே ஆகாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கருப்பு நிறம் எல்லாத்தையுமே ரெஃப்ளெக்ட் செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கு. நம்ம வெயில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் கூட தான் யூஸ் பண்ணுவோம். ஏன் கலர் குடைகள் அந்த அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம், எல்லாரும் ஏன் கருப்பு ப்ரிஃபர் பண்றாங்க அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஸோ அந்த குடையில அந்த கருப்பு கலர்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூவி ரேஸை தடுக்கும் அப்படிங்கிறது தனி. பட் இந்த கருப்புல இருக்கிறது தன்மை என்னன்னா எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி வெளியில வெளியே வந்து விட்டுரும், உள்ளக்குள்ள வந்து எதையும் கொண்டு வர விடாது. எந்த ஒரு தன்மையுமே அந்த கருப்பு கலரை தாண்டி உள்ளுக்குள்ள வராது. இப்போ நம்ம கோயிலுக்கு போறோம் அப்படின்னா நல்லது, பாசிட்டிவ் பவர், சாமியோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கோயிலுக்கு போறோம். ஸோ அப்போ கருப்பு கலர் போட்டால் என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக கோயில்கள் எல்லாமே அந்த காலத்துல கருங்கல்ல வந்து செஞ்சு வச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த ஆற்றல் அப்படிங்கிறது அப்போ தான் நம்ம கிடைக்கும். அதனாலதான் சாப்பிடாம கோயிலுக்கு போகணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நீராடிட்டு உடனே அந்த ஈர துணியோட கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஐதீகங்கள்லாம் இருக்கு. ஏன்னா நம்ம உடம்பு ஈரமா இருக்கும்போது அதிக அளவுக்கு ஆற்றல்களை கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை நம்ம உடம்புக்கு இருக்கு. அப்படிங்கிறனாலதான் குளிச்சுட்டு உடனே அந்த ஈர துணியோட கோயிலுக்கு போய் சாமியை கும்பிடணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா அதற்கான ஆற்றல் வந்து நம்ம கோயிலில் நம்ம கொடுக்கும், அதை நம்ம வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அந்த சமயம் போய் நம்ம கருப்பு போட்டு போனோம்னா கருப்பு எல்லாத்தையுமே அப்படியே ரெஃப்ளெக்ட் செஞ்சு விட்டுரும். அதனால தான் வந்து கருப்பு வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நார்மலாகவே ஒயிட் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கான ரீசனும் அது. அதனால தான் கோயில்களுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, ஏன்னா கோயில்கள் எல்லாமே கருங்கல்னால செஞ்சு வச்சது. அந்த காலத்துல கருங்கல்ல தான் கோயில்கள் மேக்சிமம் செஞ்சு வைப்பாங்க. ஏன்னா கருங்கலுக்கான பாசிட்டிவ் பவர் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். அதனாலதான் இன்னமும் பார்த்தீங்க அப்படின்னா சில ஊர்கள் எல்லாம் கோயிலுக்குள்ள போகும்போது மேல சட்டை இல்லாம போகணும், வேஷ்டி கட்டிட்டு போகணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த துணிகள்லாம் போடும்போது நம்ம உடம்பு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், காத்தோட்டம் அப்படிங்கிறது நல்லபடியா இருக்கும். இதோட நம்ம அந்த கோயிலுக்குள்ள போறப்ப பாத்தீங்கன்னா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் பவர் அப்படிங்கிறது நமக்கு முழுமையா கிடைக்கும். ஸோ மேக்சிமம் கருங்கல் கோயில்கள் அந்த காலத்துல நம்ம கோயில்களுக்கெல்லாம் போறப்ப சட்டை இல்லாம போறதுதான் நல்லது. ஏன்னா அப்பதான் அதோட ஆற்றல் அப்படிங்கிறது முழுசா நம்ம கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே mooda nambikkaigal அப்படின்னு சொல்லி நம்ம மறைச்சு வைக்காம அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் உண்மையிலேயே நல்ல விஷயங்கள் தான், நமக்கு நமக்கு நல்லதே நடக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஜாதக ரீதியாவோ இல்லை இந்த மாதிரி ஜென்ரலாக டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மேலே என்னோட செல் நம்பர் கொடுக்குறேன், அதுலேயும் சொல்லுங்கள், இல்லை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக விளக்கம் கொடுக்குறேன். நன்றி.